கரையான் தின்னுடும். ஆனா இந்த தேனீயில பாதுகாக்கிறது நிறைய பிரச்சனைகளா இருக்கு. சரி, அங்க பாருங்க, கவனிங்களா. இப்ப இதுல இந்த எறும்பு மேல ஏறும், பெரிய தொல்லை. இங்கேயும் அதே அந்த ஃபெயிலியரை நான் சந்திச்சேன். இந்த எறும்பு மேல ஏறும், ஓணான் வந்து இந்த ஈய பிடிச்சி சாப்பிடும், குளவி பெரும் குளவி பெரும் வண்டுலாம் வந்து அதை பிடிச்சி சாப்பிட்றோம். அப்ப தேனீகளுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இப்பெல்லாம் நிறைய லேட்டஸ்டா வந்துருச்சு. என்னன்னா இதுக்கு கீழே தண்ணி வச்சிருவாங்க, தண்ணி தாண்டி தானே மேலே ஏறி போகணும், அந்த மாதிரி சிக்கல் இருக்கு. சில நேரத்தில் குளவி டைரக்டா வந்து பிடிக்கும், அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கு.
அதுக்கு
அப்போ இதை தாண்டி தான் நமக்கு வந்து செய்யணும். அப்போ இந்த தண்ணி கீழே வச்சோம்னா அதை தாண்டி எறும்பு போகாது, எறும்பை எனக்கு நிச்சயம் கண்ட்ரோல் பண்ணிடலாம். அப்போ கொஞ்சம் மரத்துல இருந்து தள்ளி வைக்கலாம்.
ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து வைப்பாங்களா?
இப்போ இதான் மரம் வச்சுங்க, மரத்துல இருந்து இந்த கூண்டை கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து வைப்பாங்களா இல்லை ரெடி பண்ணி வச்சுருவாங்களா?
சரியா? கொஞ்சம் தள்ளி வைக்கணும். இல்லைன்னா அந்த மரத்துல போற எறும்பு சாரை சாரையா உருந்து இதுல ஏறிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா இதுல சாதிச்ச நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்க. நிறைய லிட்டர் கணக்கு 500 லிட்டர் 1000 லிட்டர் எல்லாம் ப்ரிப்பேர் பண்றாங்க.
என்னங்க சார்?
அது நிறைய பொருளாதாரம் இருக்கு. யாரையும் சார்ந்திராத ஒரு ஓன் பிசினஸ், நம்மளே பிசினஸ் பண்ணலாம். நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்கு. மலை தேன், அந்த ஒவ்வொரு பகுதி சார்ந்த. இப்ப இந்த பக்கம் நிறைய வேப்பந்தோப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த தேன் கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும், லைட்டா கசப்பு இருக்கும். அப்ப காரணம் என்னன்னா அந்த அந்த ஏரியா முழுக்க வேப்ப மரங்கள் இருக்கும். சரியா? புன்னை மரங்கள் இருக்கும், புளிய மரங்கள் இருக்கும். ஒவ்வொரு தேன்லயும் சின்ன வேரியேஷன் இருக்கும், ஒரு சின்ன வேறுபாடு, கொஞ்சம் போது வேறுபாடு இருக்கும் அந்த டேஸ்ட். காரணம் என்னன்னா அந்தந்த பகுதியில இந்த மலை தேன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு தேன் கொம்பு தேன் சொல்லுவோம். அதான் நம்ம ஊர்ல இருக்கிற இந்த மரமட்டையெல்லாம் அங்கே சின்ன சின்னதா கல்லில வெளியில அந்த உயரமான இடங்கள்ல சின்ன சின்னதா கட்டுப்பாங்க, கொம்பு தேன்.
ஆ
அப்போ ஒவ்வொரு பகுதியை சார்ந்திருக்கும். இப்ப நம்ம பகுதியில ஃபுல்லா முந்திரி காடு இருக்கு. இதுல என்ன பிரச்சனைனா அநியாயம் பண்றோம். அதுக்கு முன்னே இந்த காலால அப்படி நம்ம பிரஸ் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப இது கஷ்டப்பட்டு அடிப்போம். இப்பெல்லாம் அது இல்ல, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
ஆ சரி சார். கொத்தி நான் தண்ணி பற்றி கண்டிப்பாக அந்த மருந்து அடிச்சுருவாங்க.
டிராக்டர்ல வரான், அவன் பாட்டு சர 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 சரன்னு அடிச்சுட்டு போறான். இது எவ்வளவு மோசமான சூழல் தெரியுமா?
எங்கள் தாத்தா முந்திரி
நம்மளால ஒரு 5 நிமிஷம் அதால சுவாசிக்க முடியல. நமக்கு அவ்வளவு அந்த காட்டமா இருக்கு. கராத்தே அது இதுன்னு பல மருந்து, ரவுண்ட் அப், சரியா, மான்சோட்டுன்னு பல கம்பெனிகள் இன்னைக்கு உலகத்தை சீரழிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மண்ணை கெடுத்துக்கிட்டு இருக்கு, மலடாக்கிட்டு இருக்கு, எல்லாரையும் நோயாளியாக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மகரந்த சேர்க்கை பண்றது இந்த பூச்சி எங்க போவோம்? ஒரு பூச்சியை கொல்றதுக்கு இன்னொரு பூச்சியை நம்ம இன்னும் மொத்த பூச்சியும் கொண்டு வர்றோம். இந்த முசுடுன்னு சொல்லும்போது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, முந்திரில முசுடு முசுடு நிறைய இருக்கும். அந்த முந்திரில போத முசுடு இருக்குமாங்க. இப்ப நம்ம பயன்படுத்துற மருந்துகளால எல்லா முந்திரில இருக்கிற முசுடுலாம் அழிஞ்சு போச்சு. அது இயல்பா லார்வாவா பூச்சியை திங்கக்கூடிய ஒரு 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 உயிர் தான் முசுடு. நம்ம அடிக்கிற இதுல பூச்சியும் செத்து போச்சு, முசுடும் செத்து போச்சு. அப்ப இந்த சிவப்பெரும்பு செத்ததால என்ன ஆச்சு? திரும்ப திரும்ப நம்ம மருந்தடிக்கிற சூழ்நிலை தான். அதை நம்ம அழிச்சிட்டோமா? இப்ப எந்த முந்திரிலையும் பெரும்பாலும் முந்திரிகள்ல முசுடு இந்த மாதிரி இல்ல. அப்ப அது அந்த ஒரு இனத்தையே அழிச்சு விட்டோம். ஏதோ ஒரு பூச்சியை கொல்றதுக்காக இருக்கிற நல்லது செய்யற பூச்சிகளையும் நம்ம அழிச்சிட்டோம்.
அழிக்கிறோம்.
அப்ப இதுக்கு பேரு வாழ்க்கை. எல்லாத்தையும் அழிச்சு விட்டு நம்ம ஒன்னும் ராஜா கிடையாது. வந்தவன் நம்ம வேலையை முடிஞ்சு நம்ம சீட்டு கிழிஞ்சிருந்தானே அப்படிதானே, கொஞ்ச நாள்ல மறுக்கையா நம்மளும் ஒரு நாள் செத்தே ஆகணும். அதுதானே இயற்கையோட விதி. இயற்கையோட விதி அதுதானே, கொஞ்ச நாள் இருக்கணும். ஆனா கொஞ்ச நாளுக்குள்ள நம்ம இவ்வளவு ஆட்டம் போட்டு இவ்வளவு வந்து ரசாயன விவசாயத்தை பண்ணி நம்ம ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதிலிருந்து அடுத்த தலைமுறை நீங்கள் நோய் இல்லாத குழந்தைகளாக மாற வேண்டும். உங்களுக்கு எந்த விஷயங்களும் இந்த மாதிரி பாதிப்பு இல்லை கூடாது, இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு கருத்து பகிர்வு உங்கள்கிட்ட ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். வேற சந்தேகம் என்ன கேட்கலாம் உங்களுக்கு?
அதுதான் சார்.
சொல்லுங்க. அமைதியா இருக்கக்கூடாது, சரியா? அமைதியா இருப்பவர்கள் ஆபத்தானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் பசியில இருந்தாலும் நீங்க சில கேள்விகள் கேட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஃபீஸை பற்றி சொன்னாங்களா? ஃபீஸ்
இது வாங்கிட்டு வந்து வைப்பீங்களா சார்
சொல்லுங்க
ஃபீஸ் எவ்வளோ
தேனி?
சொல்லுங்க.
சொன்னாங்களா?
மருந்து அடிக்கக்கூடாது.
கேளு, கிரீஸ் தடவலாமான்னு கேளு.
எதில்?
அந்த இரும்பு இருக்குல்ல,
என்ன சார், புரியல.
பூச்சியெல்லாம் வந்தால் மருந்து அடிக்கக்கூடாது, வேற என்ன பண்ணலாம்?
கிரீஸ்லாம் தடவுறாங்கல்ல,
அதான் இயற்கையாக மருந்து அடிக்கலாம்.
இயற்கை முறையில் என்ன பண்ணலாம்?
கோமியம், சாணம்.
ஆங்க பால்.
கிரீஸ்லாம் தடவுறாங்கல்ல தேன் பெட்டிக்குள்ள, அது ஏன் கேளு.